Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள், துவிதியை திதி இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அதன் மூலமாக பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடைவதற்கும் உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் பனிரெண்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சனியும் சந்திரனும் இணைவது என்பது இந்த நிலையில பெரிய குற்றங்களை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு செய்யாது. அதே நேரத்துல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, அம்மானால செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது விரைய செலவுகள், அம்மாவிற்கு ஏதாவது வைத்திய செலவுகள், அல்லது அம்மா ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த போனா போதுங்க கடன் வாங்கியாவது கொடுத்துடலாம், நம்ம பட்ஜெட்ல கொஞ்சம் உதைக்குது, என்ன இருந்தாலும் பெற்ற தாய் இல்லையா, தெய்வத்தை விட மேலான ஒரு பெற்ற தாய் கேட்கும் போது எவ்வளவு நாள் தான் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வர்றது, கிடக்கிறது கிடக்கட்டும், இன்னைக்கு அம்மாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றிருவோன்ற மாதிரி தாயால ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனாலும் அதையும் சந்தோஷத்தோட நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கிடையாது. சிலருக்கு தம்பி தங்கைகளின் மூலமான ஏதாவது ஒரு மன வேதனைகள் வரும். என்ன சொன்னாலும் அவங்க செய்ய மாட்டேன்றாங்க, அல்லது செஞ்சு கொடுக்கறதையும் தக்க வச்சுக்க மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரியாக உறவுகளுக்குள்ளேயே கொஞ்சம் இணக்கமில்லாத சூழல்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி சந்திர சேர்க்கை புணர்வு யோகமாக செயல்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். மூன்றாம் அதிபதி இன்றைக்கு பதினோராம் இடத்துல யோகாதிபதியாகிய சனியோடு இருப்பது தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள் அப்படிங்கிறத காட்டுது. எல்லா நிலைமைகளையும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள், நல்ல அறிமுகங்கள், மனசுல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இதை செய்யலாம் இதை செய்ய வேண்டாம் என்கின்ற மாதிரியாக யாருடைய தயம் இல்லாம நம்மளே தைரியமா தனியா முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாளா விட முடியாத ஒரு மனக்கட்டுப்பாடு இருந்த இல்லாத ஒரு சூழ்நிலையில ஒரு பழக்க வழக்கத்தை புதுசா கத்துக்கிட்டேன், ஒரு ஃப்ரெண்டு புதுசா வந்திருக்கிறாரு, அவர் தேவையில்லாதவர்னு தெரியுது, ஒரு ஒரு சின்ன தொடர்பு கான்டாக்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையில்லாம தெரியுது, பட் அதை விட முடியலையே என்ன பண்றதுன்ற மாதிரியாக மனக்கட்டுப்பாடு நமக்கு இல்லையோ, இதை விட முடியாதோ, இதை செய்ய முடியாதோ என்கின்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சந்திரன் உச்சமாக பிறந்தவர்கள் நீங்க, உங்களால முடியாதது எதுவுமே இல்லை.
எதையும் சாதிக்க வல்லமை என்கின்ற சில புதிய அமைப்புகள், உணர்வுகள், புத்துணர்ச்சி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதையும் வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஒன்பதாம் அதிபதிகளான சனியும் சந்திரனும் புணர்வு யோகத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய யோகமான நல்ல நாள் இன்றைக்கு. தொழில் வியாபாரம் போன்றவைகள் இன்றைக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். என்ன இருந்தாலும் இப்போதுதான் ஒரு பௌர்ணமியை விட்டு விலகிய நிலைமையில சந்திரன் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாருங்கன்னா தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல மாற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாம், அல்லது இதை ரொம்ப நாளாக மனசுக்குள்ள ஒரு ஆசையை வச்சுட்டு இருக்கிறேன், இதை டக்கு டக்குன்னு இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடலாம் என்கிற மாதிரியாக எதையும் தெளிவாக தீர்க்கமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஒரு நிலையில என்ன வியாபாரத்துல எப்படி போகலாம், இந்த வியாபாரத்தையே காலத்தின் சூழ்நிலைகளுக்கேற்ப எப்படி அப்டேட் பண்ணலாம், நல்ல வேலைக்காரர்கள் நல்ல உதவியாளர்கள் அறி அமைவார்களான்ற சந்தேகம்லாம் விலகக்கூடிய தன்மை. இதுல இப்படி எடுக்கலாம், ஒரு புதுசா கான்ட்ராக்ட் எடுக்கலாம், புதுசா ஒரு டீலர்ஷிப் எடுக்கலாம், இந்த இடத்துல வியாபாரத்தை தொழிலை மாற்றலாம், இன்னார உள்ள கொண்டு வரலாம். இந்த மாதிரியான வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளும் லாபகரமாக மாறக்கூடிய ஒரு சுப நாளாக பத்தாம் இடத்துல சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பணம் வரக்கூடிய வழிகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பும் இப்போது உண்டு. தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய சிறப்பான நாளுங்க அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் சனி சேர்க்கை ஒன்பதாம் இடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புணர்வு தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது நாள் வரைக்கும் அப்பாவை பற்றி பட்டு கொண்டிருந்த ஒரு கவலைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே சண்டை சச்சரவா இருக்கே, இந்த வயசுல இப்படி போயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேற்றுமையா இருக்கிறாங்களே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கிறோம், நமக்கு புத்தி சொல்ல வேண்டிய தாயும் தந்தையும் இப்படி கருத்து வேற்றுமையில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை என்னாகிறது என்கின்ற ஒரு நியாயமான குழப்பத்தோடு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தாய் தந்தை சேர்ந்திருப்பார்கள், அவர்களை பற்றி இனிமேல் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற இருவரை பற்றிய எண்ணங்களும் மாறக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு நல்ல தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சித்தர்களுடைய தரிசனம், சாதுக்களுடைய தரிசனம், தெய்வ தரிசனம், நல்ல கோபுர தரிசனம், கோவிலுக்கு போயிட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சுமூகமான மனநிலைமையில இருக்கிறது. சிலருக்கு குலதெய்வத்தை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, டக்குன்னு ஒரு பக்கம் ஒரு பக்கம் குலதெய்வத்துக்கு ஒரு சின்ன பயணம் போயிட்டு வந்துடலாமேன்ற மாதிரியான ஆன்மீக தரிசனங்கள், சற்று நிச்சலனமான ஒரு நல்ல மனதுகள் தெளிவுகள் இருக்கக்கூடிய யோகமான நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சனி சந்திரன் எட்டாம் இடத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் இப்போது தேய்பிரையில் இருக்கிறார். கூடுதலாக அவர் சனி செவ்வாய் இரண்டோடும் தொடர்பு கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பு சற்று மனசுல கொஞ்சம் குழப்பமா இருக்குங்க. அவரவருடைய தகுதி திறமை அடிப்படையில எல்லா இடத்துலையும் இந்த இடத்துல ஒரு முடிவை ரெண்டு நாளைக்கு ஒத்தி வைக்கலாமே, சடார்னு இவரை பத்தி இது பண்ணலாமா, இவரை வேலையை விட்டு எடுக்கலாமா, இவரை வேலையில சேர்க்கலாமா, குடும்பத்தில் இந்த மாதிரி முடிவு எடுக்கலாமா, குழந்தைகளை பற்றி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா, கணவன் மனைவி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா என்பது போன்ற ஒரு குழப்பங்களுக்கு மத்தியில எல்லா முடிவுகளையும் இன்னைக்கும் நாளைக்கும் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அவ்வளவு பேருக்கும் அமைஞ்சிருக்கு. ஆயினும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியோடு இங்கே சந்திரன் சேருவது என்பது அவர் ஓரளவிற்கு ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறதுனால பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காது. அதே நேரத்துல மனசுல இன்றைக்கு பேராசையான எண்ணங்கள் ஒரு மாதிரியாக சில பேருக்கு வரும். இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம்ட்டு தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடிய சில செய்கைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதால் எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியால அதிகமாக இருக்கிறவங்க எதிலும் ஒரு மாதிரியான பாரபட்சமின்றி நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த இரண்டு நாட்களும் ஒரு மாதிரியான கவனக்குறைவான நாட்கள் என்பதால் எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்குதுங்க. சந்திராஷ்டம நாளான இன்றைக்கும் நாளைக்கும் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமையுங்க. லாபாதிபதியும் இன்றைக்கு ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல சேர்ந்திருக்கிறதுனால நட்புகள், உறவுகள், கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்திலுமே இன்றைக்கு பெரிய முன்னிலை, பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. மனைவியால் லாபம், கணவனால் லாபம் என்பது போன்ற அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு எப்படிங்கய்யா நடக்கும்? காதலன் காதலி உறவுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சிலருக்கு வந்து அவர்களின் மூலமாக, அதாவது ஒரு ஆண் நண்பர் மூலமாக, பெண் நண்பர் மூலமாக வாழ்க்கை நல்ல விதமாக போவதற்கான ஒரு வேலை, தொழில், இந்த அமைப்புகளை சில அடையாளங்கள் தெரியக்கூடிய, அவர்களே சிலரை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கூட்டு தொழிலில் இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. உணவு சார்ந்த துறை அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள், இந்த ஆர்கானிக்னு சொல்றோம் இல்லையா, இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், நெல் போன்ற அமைப்புகள், கரும்பு வாழை போன்ற ஒரு விவசாய பெருமக்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலைமையெல்லாம் மாறக்கூடிய சிறப்பான முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற நல்ல யோகமான நாளாக இந்த நாள் அமையும். பத்தாம் அதிபதி இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் கூட ஆறாம் இடம் சந்திரனுக்கு நல்ல ஒரு வலிமையான நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடியது என்பதால் கடந்த காலத்துல தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்து வந்த நிலைமைகள் எல்லாம் விலக போதுங்க.
தொழிலில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு இனிமே உங்களை ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு புது ஞானோதயம் உங்க எதிரிகளுக்கு ஏற்படும். சும்மா இருந்தாலும் வந்து ஏத்து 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 நம்ம தான் பின்னாடி போய்கிட்டே இருக்கிறோமே தவிர அந்த ஆள் வளர்ந்துக்கிட்டே போறாரு, இவரை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம வேலையை பார்த்தாமாவது நம்ம கொஞ்சம் முன்னேறலான்ற மாதிரியாக உங்களை எதிர்த்து கொண்டிருப்பவர்கள், எதிரிகளாக நினைப்பவர்கள், பின்னால் குழி பறிக்கக்கூடிய அனைவருமே உங்களை விட்டு ஒதுங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. தொழில் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கும். வேலை மாற்றம் ஏற்பட்டா கூட துலா ராசிக்காரர்கள் இப்போது கவலைப்படக்கூடாது. வேலையே போயிட்டாலும் ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளுக்கான ஆரம்ப அடித்தள அமைப்புகளை போடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மேலதிகாரிக்கு உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். முதலாளிக்கு உங்கள்கிட்ட ஒரு சம்பளம் கூட்டி கொடுக்கலாமன்ற ஒரு அமைப்புகள் உண்டு. எதிலும் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சனிசந்திர தே சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகளை பத்தி லேசா ஒரு கவலை வரும். அம்மா குழந்தைகளுக்குள்ள சில கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு உண்டு. சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா தாய் கண்டிப்பாக இருப்பார், தகப்பன் கனிவாக இருப்பார் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்பா வந்து எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்றாரு, அம்மா நீதாம்மா எனக்கு வந்து எப்பவுமே என்னை பொறுத்த கரிச்சி கொட்டிக்கிட்டு இருக்க அப்படின்றத நம்முடைய அதாவது பெற்றோர்களுடைய ஒரு நேக்கத்தான் வந்து ஒருவர் நல்லா இருக்கிறது, ஒருவர் கண்டிப்பாக இருக்கிறது என்பது புரியாத சில குழந்தைகள் தாயை குறை சொல்லக்கூடிய, தாயாக இருக்கக்கூடிய உங்களுடைய மனசு கொஞ்சம் லேசா வருத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதே நேரத்துல பிற்பகல் ஆறு மணிக்கு பிறகு இந்த தாய் மகள் தாய் மகன் உறவு கண்டிப்பாக பெரிய அளவுல நன்றாக இருக்கும். தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய கவலைகள் கூட இன்றைக்கு விருச்சிகராசிக்கார சகோதரிகளுக்கு அப்படியே குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. இளைஞர்களுக்கு இன்றைக்கு அதீதமான வேலை பளு இருக்கும். வேலை பாருங்க, ஒரு ஆள் வேலை பதிலாக நாலு பேர் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு நல்ல பேர் இல்லை என்கின்ற மாதிரியான ஒரு மனத்தாங்களோடு முடியக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் அட்டமாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கக்கூடிய எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் அம்மாவால ஏதாவது மருத்துவ செலவுகள், அம்மா கிட்ட இருந்து ஒரு எதிர்பாராத ஒரு தகவல் வருது, தகவல் வந்தவொடனே என்ன செய்யறது ஏது செய்யறது, நமக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, அம்மா வேற இப்படி சொல்றாங்க, என்ன பண்றதுன்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலைமைகள் மதியம் மூன்று மணி வரைக்கும் நீடிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேற எதுவும் சாதகமற்ற தன்மைகள் எதுவும் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல தான் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றன. நான்காம் இடத்தில் இன்றைக்கு சனிசந்திர சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் வேலை அமைப்புகள் மற்றும் தொழில் அமைப்புகள்ல ஒரு பரந்த மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறிய ஏமாற்றம் இருக்கும் என்பதால் யாரையுமே நம்பக்கூடாத, நம்ப தேவையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. என்ன இருந்தாலும் தாயும் மகளும் ஒன்னா இருந்தா கூட வாயும் வயிறு வேறு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி யாரை எப்படி எந்த இடத்தில் நம்புவது என்பதை தனுசு ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ள நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் ஏழாம் அதிபதியும் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய அருமையான புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இன்றைக்கு பெரிய ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறப்பான புரிந்துணர்வு இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன சொன்னாலும் இந்த மனுஷன் கேட்க மாட்டாரு என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்கார சகோதரிகள் எல்லோருக்குமே தங்களுடைய கணவரின் பேரில் இருந்து வந்த அதிருப்தி விலகக்கூடிய நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். கணவருடைய பொருளாதார முன்னேற்றம், எவ்வளவுதான் கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு, என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னு தெரியல, கேட்டாலும் சொல்லவும் மாட்டேங்கிறாரு, உடம்பு வேற இப்படி இருக்கு அப்படி இருக்கு, வயசாகி போச்சுன்றதையும் ஃபீல் பண்ண மாட்டேன்றார். இந்த மாதிரி கணவனை பற்றிய அப்படியே கவலைகளை மனதிற்குள்ளேயே போட்டு உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்கார சகோதரிகளுக்கும் கணவனுடைய ஆயுள், கணவனுடைய பொருளாதார முன்னேற்றம் இனிமே நல்லா இருக்கும்ன்ற ஒரு திருப்திகரமான ஒரு செய்திகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு தொழில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதுல வரைக்கும் எதுல நம்ம வந்து கொஞ்சம் செட்பேக் ஆன விஷயங்கள்லாம் என்ன, எது எது எந்தெந்த மாதிரி கெட்டு போச்சு என்கின்ற ஒரு ரீகன்சிடர்னு சொல்லுவாங்க இல்லையா, மறுபரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. முன்னேற்றம் உள்ள நாளான இன்று மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியும் ராசிநாதனும் இரண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கக்கூடிய பணம் பற்றிய எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு கொஞ்சம் கடன் பற்றிய கவலைகள் இருக்கும். பணத்தை பத்தி எப்ப நினைப்போம், இந்த கடனை இப்படி அடைக்கணும்னா என்ன பண்றது, பணத்துக்கு என்ன பண்றது, ஏது பண்றது, பணம் வந்தாத்தானே வருமானம் வந்தாத்தானே கடனை அடைக்க முடியும், இன்னும் இவ்வளவு நாள் நீடிச்சுக்கிட்டே போனா இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது, இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இஎம்ஐ, வாடகை போன்ற அமைப்புகள், மாத வருமானம் இப்படி இருக்கே அப்படி இருக்கே, இதை விட எப்படி டெவலப் ஆகிறது என்கின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கவலைப்படாதீங்க, ஜென்மச்சனி விலகிடுச்சு, லேசா தூரத்துல ஒளி தெரியுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளவு நாள் இருட்டுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருந்தோம், தூரத்துல வெளிச்சம் தெரியுது, இன்னும் கொஞ்சம் வேகமா நடைய போட்டா கொஞ்சம் ஓடி போனா அப்படியே அந்த வெளிச்சத்தை நோக்கி போயிடலாம்ன்ற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாகவும், இனிமேல் சமாளித்துக் கொள்ள முடியும் எதையும் என்கின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலுமே சிக்கல்கள் தீரும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவி இணக்கமான உறவுகள் வரும். ஒருவரை ஒருவர் கைகோர்த்து நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து பதினோராம் அதிபதிகளான சனியும் சந்திரனும் ராசியிலேயே இணைந்திருக்கக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. இத்தனைக்கும் ஒரே நட்சத்திரத்தில் அவங்க இணைந்திருக்கிறாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அவர்கள் இணைந்திருப்பது என்பது இன்றைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்களை தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை.
அதிர்ஷ்டமே நமக்கு இல்லையா, என்னங்க இப்படி தொட்டதெல்லாம் போறதெல்லாம் ஃபெயிலியர் ஆகுது, நான் போற நேரம் அவர் அப்படி கிளம்பி போயிடுறாரு, ஒருத்தர் இப்படி சொன்னா ஒருத்தர் அப்படி சொல்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே, தலையை பிச்சுக்கிட்டு தெரியறனே என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அப்படிலாம் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இன்னைக்கு நடக்கிற சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கங்க. சமூகம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில பாடங்களின் மூலமாக எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வு வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிள்ளையோடைய வேலை, பிள்ளையோடைய திருமணம், பிள்ளையோட அந்த அமைப்பு எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையை கொஞ்சம் உயர்வாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வேலையில பணியில இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரெக்கவர் ஆகும். என்னதான் இருந்தாலும் இந்த வேலையை நம்ம விட்டுற முடியாது, இப்போதைக்கு அவசரப்பட்டு எதுவும் முடிவெடுக்க வேண்டாம் என்கின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உணர்வுகள் வரக்கூடிய, எதிலும் ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒரு மிக பிரமாதமான ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். ஜோதிடத்துல உள்ள சில நுணுக்கங்களை விளக்கக்கூடிய அமைப்பு இது. ஐயா, அந்த கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்றாங்களே ஐயா, ஒரு ஜோசியர்கிட்ட போனாலே இந்த கிரகம் கேந்திராதிபத்திய தோஷத்துல நிக்குதுங்க, உங்களுக்கு பலன் தராதுங்க, அவருடைய தசை வரப்போதுங்க, நல்லா இருக்காதுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இந்த கேந்திராதிபத்திய தோஷம்னா என்னங்க, அது அப்படி ஏதாவது ஒரு கெடுதல்களை செய்யுமா அப்படின்னு ஒரு நீண்ட விளக்கத்தை நம்முடைய நேயர் ஒருவர் கேட்டிருக்கிறார். உண்மையில சொல்லப்போனா பலவிதமான விதிவிலக்குகள், பதவி பலவிதமான விதிகள் என்கின்ற அமைப்புக்குள்ளேயே ஒன்றுக்குள் ஒன்றாக சுழன்று கொண்டே இருக்கக்கூடியதுதான் ஜோதிடம்னு அடிக்கடி சொல்றேன். கேந்திரம் என்பது என்னங்க, ஒன்று நான்கு ஏழு பத்து என்கின்ற நான்கு பாவகங்களை ஒரு சதுர வடிவ கட்டிடத்தின் நான்கு தூண்கள். ஒரு கட்டிடம் சதுரமா இருக்கு, அப்ப இந்த கட்டிடம் சதுரமா இருந்தா அதுக்கு நாலு பில்லர் போட்டிருக்கிறாங்க இல்லையா. பெரும்பாலும் இன்னைக்கு நம்ம கட்டிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பில்லரு, கீழே கார் பார்க்கிங், அதுக்கு மேலே தானே கட்டிடமே கட்டுறோம். அப்ப அந்த நாலு பில்லர் தானே அந்த கட்டிடத்தை தாங்கி நிற்கின்றன. அப்படியானால் ஒரு ஜாதகம் என்கின்ற ஒரு கட்டிடத்தை தாங்கி நிற்கக்கூடிய நான்கு தூண்களாக இருக்கக்கூடியவை இந்த ஒன்று நான்கு ஏழு பத்து என்கின்ற கேந்திர பாவகங்கள். இதுல இந்த ஒன்னாம் நம்பர் அப்படிங்கிறது லக்னம் அப்படிங்கிறதுனால இந்த லக்னம் வந்து கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் பொது, அதனால அதை கேந்திரமா எடுத்துக்க மாட்டோம். நாலு ஏழு பத்தை தான் வந்து நம்ம முக்கிய கேந்திரமாக எடுத்துக்கொள்வது. சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இந்த நாலு பேரும் குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன், இந்த நான்கு சுப கிரகங்களும் இந்த கேந்திரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு ஏழு பத்திற்கு அதிபதியாகி வரும் பொழுது அவங்க கேந்திராதிபத்திய தோஷத்தை அடைகிறாங்க அப்படிங்கிறதாங்க ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். இது ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். எல்லாருக்குமே கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாதுங்க. நம்ம இல்லை எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லையே அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா. இது எல்லாமே விரல் தானங்க அப்படின்னு சொன்னா இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இது கொட்டையா இருக்கு, நெட்டையா இருக்குன்னு சொல்லிடுவோம் இல்லையா. அப்ப அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரியான தோஷ அமைப்புகளை அதை செஞ்சிடறது இல்லைங்க. சுபரான குரு வந்து இரண்டு கேந்திரங்களுக்கு ஏழு பத்து நான்கு ஏழு என்கின்ற அமைப்புகளுக்கு அதிபதியாகும் போதும், தனிச்சுபரான புதன் ஏழு பத்து நான்கு ஏழு போன்ற கேந்திரங்களுக்கு அதிபதியாகும் பொழுதும் இவர்கள் முழுமையான கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்வார்கள். அதே நேரத்தில் எல்லாருக்கும் செஞ்சிருவாங்களா? செய்ய மாட்டாங்க. கேந்திர அதிபதி எப்பொழுது அதீத சுபத்துவமாக இருக்கிறாரோ அப்போது மட்டுமே கேந்திராதிபத்திய தோஷத்தை செய்வார். சரி, கேந்திராதிபத்திய தோஷம்னா என்னங்க? உயிர்காரகத்துவத்தை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. ஏழாம் வீட்டுல இருந்தா மனைவியை கெடுப்பார், கணவனை கெடுப்பார். அவருடைய தசையில மட்டும், எல்லா நேரத்திலையும் இல்லை. நான்காம் இடத்துல இருந்தா தாயாரை கெடுப்பார், அதோடைய உயிர் காரகத்துவம் இல்லையா? பத்தாம் இடத்துல ஒரு பெரிய அமைப்புகளை அவர் செஞ்சிடறது இல்லைங்க. கேந்திராதிபத்திய தோஷம் என்பது உயிர் காரகத்துவத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இங்கே நிறைய அமைப்புகளை செயல்படுறதை பார்க்க முடியுதுங்க. ஆக எப்பொழுது கேந்திராதிபத்தியத்தை தரக்கூடிய முதன்மையான கிரகங்கள் குருவும் புதனும் தனித்து நின்று பாபர்களுடைய தொடர்பு இல்லாமல், சனி செவ்வாயுடைய பார்வை போன்றவைகள் இல்லாமல், அவர்கள் வக்கரத்தினை அடையாமல் முழுமையாக இருந்து, இப்ப எல்லாத்துலயும் அப்படியே விதிவிலக்க பார்த்துக்கிட்டே வரணும். வக்கரமாகவும் இல்லாம, பாபர்களுடைய சனி செவ்வாய் பார்வை இணைவு போன்ற ராகு கேதுக்களுடைய தொடர்பும் இல்லாம, சுபர்களுடைய தொடர்பு மட்டும் பெற்று அவர்கள் அந்த கேந்திரத்திலேயே அமர்ந்திருந்தால் மட்டுமே கேந்திராதிபத்திய தோஷம். சில பேர் பார்த்தீங்கன்னா நாலுல உட்காந்தாலே தோஷம், ஏழுல உட்காந்தாலே தோஷம், பத்துல உட்காந்தாலே தோஷம், ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரம் ஏறினால் தோஷம்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுங்க. அவர் அங்கேயே ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் மட்டும் கேந்திராதிபத்திய தோஷம், சுபர்களோடு மட்டும் தொடர்பு கொண்டு அதீத சுபத்துவமாக இருக்கும்போது இந்த தோஷம் பலன் தருதுங்க. சந்திர அதியோகம் இருக்கும்போது இந்த தோஷம் பலன் தர்றது இல்லை. பாபர்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் போதும் இந்த கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாதுங்க. உண்மையை சொல்லப்போனா லட்சத்தில் ஒருவருக்கு, பத்து லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே பலன் தரக்கூடிய, அதாவது தோஷத்தை தரக்கூடிய அளவுல இந்த கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கும். அந்த உயிர் காரகத்துவத்தை பாதிக்கக்கூடிய தன்மை என்பதே கேந்திராதிபத்திய தோஷம். அது எல்லாருக்கும் நடக்கிறதில்லை என்பது தாங்க உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.